அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு ஒரு கதை படித்தேன், கேட்குறீங்களா? ஒரு அரசர் அவனுடைய பையனுக்கு, அதாவது இளவரசனுக்கு வாழ்வீச்சில் மிகச்சிறந்த பயிற்சி கொடுத்தார். இந்த பையனும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அற்புதமாக கத்தி சண்டை போடுவான். ஒரு நாள் இந்த பையன் வாழ்வீச்சு பயிற்சியில் இருந்தான். அப்போது அரண்மனைக்குள்ளே ஒரு எலி ஓடிச்சு. இவனுக்கு அதை பார்த்த உடனே கோபம் வந்துடுச்சு. நம்ம அரண்மனைக்குள்ளே எலியான்ட்டு அந்த எலியை கொல்றதுக்கு வாழால் வீசி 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 பார்த்தான். அந்த எலி அது பாட்டுக்கு குறுக்கம் நெடிக்கும் பூந்து வலை உள்ள போய் பூந்துக்குச்சு. இளவரசனுக்கு பயங்கர கோபம். அப்படியே உட்காந்துருக்கான். அவங்க அப்பா வந்தார், ராஜா. வந்த உடனே, என்னடா ராஜா இந்த மாதிரி சோகமாக உட்காந்துருக்கா அப்படின்னார். நான் எவ்வளோ பெரிய கத்தி சண்டைக்காரன், என்னை ஏமாத்திட்டு ஒரு எலி வளவுள்ள போய் பூந்துக்குச்சு அப்பா, அதை என்ன பண்ணுறது அப்படின்னா. அதுக்கேண்டா ராஜா கவலைப்படுற நீ, அரண்மனையில் பூனை இருக்குது, அதை விட்டா பிடிச்சி கடிச்சு கடாசிட்டு போகுதுன்ட்டு அரண்மனை பூனை கொண்டாந்து விட்டார். அதுவும் எலியை ஆனை மட்டும் துரத்தி பார்த்ததுங்க. எலி சும்மா அற்புதமாக அதுக்கு வேலை காட்டிக்கிட்டு மறுபடியும் வளவுள்ள போய் பூந்துக்குச்சு. இப்போ அரசருக்கு சோகம் வந்துடுச்சு. அரண்மனை பூனையாலேயே ஒரு தம்ம துண்டு எலியை பிடிக்க முடியலையே அப்படின்னு. அப்போ அமைச்சர் வந்தார். வந்த உடனே அவர்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி கவலைப்பட்டார் ராஜா. உடனே அமைச்சர் சொன்னார், இதுக்கு ஏன் ராஜா கவலைப்படுறீங்க, நாம் வெளிநாட்டிலிருந்து இதுக்காக ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட பூனைகளை இறக்குமதி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்ல இருந்து ஒரு நாலு பூனை ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்தது எலி பிடிக்கிறதுக்கு, அதை கொண்டாந்து அரண்மனையில் விட்டு ட்ரை பண்ணாங்க. எலி இந்த நாலு பூனைக்கும் போக்கு காட்டு பெப்பே காட்டுட்டு மறுபடியும் போய் வலை உள்ள பூந்துக்குச்சுங்க. இப்போ அமைச்சருக்கும் பயங்கர டென்ஷனாக இருக்கார். அப்போ சாதாரண அரண்மனை செக்யூரிட்டி இருக்கான் இல்லைங்களா, காவலன், அவன் வந்தான். என்ன அரசே ரொம்ப சோகமாக உட்காந்துருக்குங்க அப்படின்னா. அடையாண்டா நீ வேற ஒரு எலியை பிடிக்க முடியலடா அப்படின்னார். இந்த எலியை பிடிக்க இவ்வளோ வேலை செய்கிறீங்களா, என் வீட்டு பூனையை விட்டா அது பிடிச்சிட போகுது அப்படின்னா. ஏடாடே, அரண்மனை பூனையால் முடியல, அயல் நாட்டில் இருந்து கொண்டாந்த பூனையால் முடியல, உன் பூனை பிடிச்சிருமா? அரசருக்கு நம்பிக்கை இல்லை. இல்லை அரசே, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவன் பூனையை கொண்டாந்தான், விட்டான். அது ரெண்டு ஜம்பில் அந்த எலியை கபாக்குன்னு பிடிச்சி தின்னுடுச்சு. கதை முடிஞ்சு போச்சுங்க. இந்த கதையிலிருந்து நமக்கு ஒரு நீதி கிடைக்கணும் இல்லைங்களா? நீதி இதாங்க. ஒரு காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்யணும்னா அதற்குரிய தேவை உங்களுக்கு இருக்கணும், அதற்குரிய பசி, இன்டென்ஷன் உங்களுக்கு இருக்கணும். அப்போதான் உங்களால் ஒரு செயலில் வெற்றி பெற முடியும். வாழ்க வளமுடன்.